ஊவா மாகாணத்தில் நிலவும் காப்போத உயர்தர விஞ்ஞான மற்றும் கணித பிரிவுகளுக்கான ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக இந்திய ஆசிரியர்களை வரவழைக்கும் நடவடிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டித்துள்ளது. இதேவேளை ஊவா மாகாணத்தில் உயர்தர விஞ்ஞான மற்றும் கணித பிரிவு மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு தாம் தயாராக உள்ளதாக அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ஊவா மாகாணத்தில் உயர்தர விஞ்ஞான மற்றும் கணித பிரிவுகளுக்கான ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக இந்திய ஆசிரியர்களை வரவழைக்க உள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் we. Radhakrishnan நேற்று தெரிவித்தார். இதேவேளை வேலை வாய்ப்பு கோரி வடக்கு கிழக்கில் தொடர் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டுள்ள வேலையற்ற பட்டதாரிகளில் விஞ்ஞான கணித பட்டதாரிகள் அடங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வடகிழக்கில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிஎஸ்சி கிராஜுவேட் மாதிரி இங்கே இருக்கிறோம். ஊவா மாகாணத்துக்கு வந்து எங்களால் படிப்பிக்க இயலும், உங்களால் எங்களுக்குரிய அப்பாயின்மெண்ட் தர இயலுமா என்கிறதா எங்களுடைய கேள்வி. இன்றைக்கு 68 நாள் வீதியில் இருந்தும் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்குவதற்கு வக்கத்தை இந்த அரசாங்கம் இந்தியாவில் இருந்து ஆசிரியர்களை கொண்டு வந்து பாடம் கற்பிப்பதற்கு முடியும் என்றிருந்தால் எங்களை கூப்பிடுங்கள், ஊவா மாகாணத்துக்கு வந்து நாங்கள் படிப்பித்து காட்டுகிறோம். எங்களுடைய கல்வித்தரத்தை நீங்கள் வேணுமென்றால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.
எதற்கு இந்தியாவுல இருந்து குத்தகையின் அடிப்படையில் ஒரு கல்விக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்களை கொண்டு வரணும்? இங்கேயே வடகிழக்கில் நிறைய அதிக அறிவுபூர்வமான ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், பட்டதாரி இருக்கின்றனர்.
இந்த பட்டதாரிகளுக்குள்ளும் கணித விஞ்ஞான பாடங்களை நன்றாக கற்பிக்கக்கூடிய திறன் வாய்ந்த பட்டதாரிகள் காணப்படுகின்றார்கள். எனவே அவர்களை கொண்டு வந்து இடப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து அவர்களுடைய அந்த கல்வியானது சிறப்பு அமைவதற்கு இந்த அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்.
இந்த விடயம் தொடர்பில் மலையக பட்டதாரிகள் ஒன்றியத்தின் நிலைப்பாடு இவ்வாறு அமைகின்றது.
இந்தியாவிலிருந்து வருகின்ற கணித விஞ்ஞான பட்டதாரிகள் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற உயர்தர கல்வி திட்டத்துக்கு அமைய கற்பிப்பார்களா? அவருடைய கற்பித்தல் முறை எவ்வாறு இருக்கும்? அவர்களுக்கு எத்தனை வருடங்கள் இங்கு பயிற்சி அளிக்கப் போகின்றார்கள்? ஏற்கனவே ஒரு தொகுதி பட்டதாரிகள் இலங்கைக்கு வந்து கற்பித்து சென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக மலைய பகுதியிலே அவர்கள் கற்பித்த காலகட்டத்தில் பல்கலைக்கழகத்துக்கு சென்ற மாணவர்கள் எத்தனை பேர், அவருடைய கற்பித்தல் முறை வெற்றி அளித்ததா என்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
ஊவா மாகாணத்தில் பண்டாரவளை தமிழ் மத்திய கல்லூரியில் மாத்திரமே விஞ்ஞான கணித பிரிவு இயங்குவதுடன் அங்கும் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த நிலையில் வேறு மாகாணங்களுக்கு சென்று உயர்தர கணித விஞ்ஞான பிரிவுகளில் கல்வியை தொடர முடியாமல் ஊவா மாகாண மாணவர்கள் பெரும் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். இதேவேளை ஊவா மாகாணத்தின் பதுளை சரஸ்வதி தேசிய பாடசாலையில் விஞ்ஞான பிரிவை ஆரம்பித்துள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் நேற்று தெரிவித்தார். இது தொடர்பில் பதுளை சரஸ்வதி தேசிய பாடசாலையின் அதிபரிடம் நாம் இன்று வினவினோம்.
எங்களுடைய பட்டதாரி ஆசிரியர் 2 பேர் இலங்கை கல்வி நிர்வாக சேவையிலும் இலங்கை அதிபர் சேவையிலும் தோற்றி சித்தியடைந்ததனால அவர்கள் மாகாண பாடசாலைகளுக்கு விடுவிக்கப்பட்டிருப்பதனால் எங்களுடைய கல்லூரியில் ஆசிரியர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்படாமல் அவர்கள் மீண்டும் பாடசாலைக்கு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாடங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நிரந்தரமாக எங்களுடைய பாடசாலைக்கு தேவையான பட்டதாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். இந்திய பட்டதாரிகள் வரும் பட்சத்தில் அவர்களை நாங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். உள்நாட்டில் பட்டதாரி ஆசிரியர்கள் எங்களுக்கு கிடைப்பார்களா இருந்தால் அது இன்னும் சிறப்பானதாக அமையும்.
வர்த்தமானி அறிவித்தலூடாக வழமையாக உவா மாகாணத்தில் மட்டும் ஆசிரியர்களுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தது. கணித விஞ்ஞான பிரிவுக்கான ஆசிரியர் கோரப்பட்டிருந்தது. இம்முறை ஏனைய வெளி மாவட்டங்களில் உள்ள ஆசிரியர்களும் இதற்கான விண்ணப்பங்களை கோருவதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று 24 ஆசிரியர் 23 ஆசிரியர்கள் விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன.
இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களை அழைத்து வரும் பட்சத்தில் அவர்களுக்கு மேலதிக பயிற்சி அளிக்க வேண்டும் என ஊவா கல்வி அபிவிருத்தி சங்கம் வலியுறுத்துகின்றது.
கல்வி பொதுதராதர சாதாரண தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுத்தரும் ஆசிரியர்கள் எம்மிடம் காணப்படுகின்றார்கள். இவ்வாசிரியர்களுக்கு சரியான ஒரு வெளிவாரி பட்டதாரியாக செல்வதற்கான ஒரு பயிற்சியை வழங்கி அவர்களை இத்துறையில் ஈடுபடுத்துவார்களானால் இது இதை விட ஒரு பிரயோசனமான ஒரு முன்னேற்றகரமான விடயமாக அமையும் என்பது எமது கருத்து. அதேபோல் எம்மிடம் இன்று பிரத்யேக வகுப்புகள் நடத்தும் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட ஒரு பயிற்சியையோ அல்லது அவர்களுக்கு தேவையான அந்த தகுதியை பார்த்து அவர்களை உள்வாங்குவதன் மூலமாகவும் எமது இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம்.
ஊவா மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமை தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்திடம் நாம் வினவினோம்.
கல்வி அமைச்சு இவ்வளவு நாளும் இந்த பிரச்சனைக்கு என்ன செஞ்சதுன்னு தான் நாங்கள் கேட்கிறோம். உயர்தர கல்வி சம்பந்தமாக படிக்கக்குள்ள மாகாணத்தை மாத்தி படிக்க இயலாது. அப்படி மாகாணத்தை மாத்தி படிச்சா எப்படி என்ன பிரச்சனை வரும்னு நாங்கள் போன நேரம் ஏ லெவல் எக்ஸாம்ல நாங்கள் கண்டோம். கிழக்கு மாகாணத்துல வட மாகாணத்துல பட்டதாரிகள் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. அவங்களுக்கு கொடுக்கலாம், ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் கொடுக்கலாம். அவங்களுக்கு இவ்வளவு காலம் நீங்க மலையகத்துல வேலை செய்யுங்க. எங்களுக்கு மலையகத்துல கூட இருக்கிறாங்க பட்டதாரி ஆசிரியர்கள். ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகள் இருக்குது. அடுத்தது வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்ஸ் இருக்குது. இப்ப இதுகளில் கூட ட்ரைனிங் ஒன்று கூட இதுகளில் கூட ஆசிரியர்கள் எடுத்து விஞ்ஞானம் கணிதத்துக்கு ஆசிரியர்களை போடலாம். காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஆக்ட்ல கூட இருக்குது. 1987ஆம் ஆண்டுல தான் இந்த ஆக்ட் வந்துச்சு. அதுல கூட இருக்குது. காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்ல டிகிரி கூட வழங்கலாம். அப்படி வாய்ப்புகள் கல்வி அமைச்சு இருக்கக்குள்ள கல்வி அமைச்சு இப்படி இந்தியாவிலிருந்து ஆசிரியர்கள் கொண்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
எதிர்கால சமூகத்தின் நலன் குறித்து சிந்தித்து ஊவா மாகாண கல்வித்துறைக்கு புத்தாக்கம் அளிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். அதேவேளை இலங்கை அடையாளத்தை பரிமாறும் தகமை உள்ள குடிமக்கள் ஊடாக கோள சமூகத்தில் சிறப்புறல் எனும் கல்வி அமைச்சின் நோக்க கூற்றும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது கட்டாயமாகும்.